ஒரே வேட்டியில ரெண்டு designs. Udhayam Pixel double style dhotis with matching shirt.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.
நான் இப்ப நாட்டுப்பால் டீ உங்ககிட்ட கேட்டனா? கேட்டனா?
ஓகே.
அவங்களுக்கு தெரியாது இந்த போட்டோ இவ்வளவு வைரல் ஆகும் தெரியாது. அப்ப எடுத்துட்டு இது எப்படி நீங்க எதை போட போறீங்க தெரியும் அப்படின்னாங்க.
ஆ.
அப்ப நாங்க நினைச்சோம் ரெண்டு பேரும் சேர்ந்து வீடியோ ஒண்ணு சும்மா எடுக்கலாம் அப்படிங்கும்போது, பாலாஜி இப்ப வந்து ஃப்ரெண்டா பேசுறோம், பத்திரிக்கைக்காரன் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஒரு டைம்ல வந்து என்னாச்சுன்னா, நான் வந்து எவ்ரி வீக் வந்து சாட்டர்டே சண்டேக்கு வந்து ஒரு பெரிய பெரிய ஆக்டர் இன்டர்வியூ ஹோல்ட் பண்ணுவோம். அப்ப விக்ரம வந்து ஒரு இன்டர்வியூக்காக நான் ஹோல்ட் பண்ணி ஒரு ஸ்பெஷல் இன்டர்வியூ எடுத்திருந்தேன். ப்ரீவியஸ் டே வந்து ஒரு நியூஸ் வருது, நடிகை கனகா காலமானார். அந்த ஃபால்ஸ் நியூஸ் வந்த அடுத்த நிமிஷம் எல்லா சேனல்லையும் டிஸ்பிளே பண்றாங்க.
இப்போ ஒரு ஒரு டிப்ரஷன்ல இருந்தாங்க. தனிமையா இருந்தாங்க அப்படின்னு இப்போ அந்த அந்த ஸ்டேஜ் எல்லாம் கடந்து வந்து ஹேப்பியா லைஃப்ப லீட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்களா?
நான் என்ன பண்ணிட்டேன், <clears throat> அவங்க கிட்ட சொன்ன விஷயம், சில கேள்விகள் மக்கள் சார்பா கேட்கிறேன், நீங்க வந்து ஹர்ட் ஆகாம யோசிச்சுக்கோங்க, நீங்க என்ன வேணா கேளுங்க பரவாயில்லன்ட்டாங்க. உங்களுக்கு மனநிலைமை பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாங்களே, அது உண்மையா அப்படின்னு கேட்டான்.
Galatta Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். இன்னைக்கு வந்து நம்ம ரீசெண்டா வந்து வைரல் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு போட்டோ அப்படின்னு பார்க்கும்போது, நடிகை கனகா அவங்களுடைய போட்டோவும், அது கூட இருக்கக்கூடிய ஊடகவியலாளர் அவங்க கூட எடுத்திருந்த அந்த போட்டோ தான் வைரல் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அவங்க கூட இருந்த அந்த ஊடகவியலாளர் அவர் பத்தி சொல்லணும்னா, ரேடியோல தன்னுடைய கெரியரை ரேடியோ ஜாக்கி ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் தொலைக்காட்சிகள்ல வந்து ஒரு ஹெட் பொசிஷனுக்கு வந்து இப்போ ஒரு மியூசிக் சேனலினுடைய ஒரு நிர்வாகியா இருக்காரு. அவர்கிட்ட தான் நம்ம பேசுறதா இருக்கோம். பாலாஜி நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட இன்னும் நிறைய விஷயங்களை பேசலாம். வணக்கம் பாலாஜி.
வணக்கம் சரவணா ராம்குமார், வணக்கம்.
இப்ப நாங்க பார்த்தோம் கனகா அவங்க மேமோட நீங்க எடுத்துக்கிட்ட போட்டோ அப்படின்றது. ஏன்னா கனகா மேம் அப்படின்னு நம்ம பேசும்போது நிறைய பேர் வந்து அவங்கள அந்த கரகாட்டக்காரன்ல எப்படி மனசுல வச்சிருந்தாங்களோ இன்னைக்கு வரைக்கும் அப்படியே வச்சிருக்காங்க அப்படின்னு பாக்குறோம். அது போக நீங்க ஈவன் நம்ம அந்த கனகா மேம் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு வந்துட்டு ஒரு செய்தி வந்தப்போ அதை பிரேக் பண்ணியிருந்தீங்க இல்லையா?
ஆமா,
அந்த விஷயங்கள் உட்பட நம்ம நிறைய பேசலாம். இப்போ இந்த மீட் எதுக்காக எப்படி நடந்ததுங்க?
ஆக்சுவலா நான் வந்து ஃப்ரெண்ட்ஸோட லப்பர் பந்துன்னு ஒரு படத்துக்கு போயிருந்தேன். நானும் என் ஃப்ரெண்டு லைக் அனீஷ்னு ஒருத்தர், நாராயண் ஒருத்தர், அவங்க ரெண்டு பேரும் அப்ராட்ல வந்தாங்க. ரெண்டு பேருமே ஃப்ரம் சென்னை ஒன்லி அங்கே ஒர்க் பண்ணாங்க.
ம்.
சரி டே எல்லாம் சேர்ந்து ஒன்றா வெளியே போகலாம், படத்துக்கு போகலாம் பிளான் பண்ணிட்டு ஃபோரம் மால் போயிருந்தோம். போயிட்டு கீழே வரும்போது ஐ மேட் கனகா அவங்களை பார்த்தேன். ஆக்சுவலாக வந்து Kanaga is always very sweet, ரொம்ப ரொம்ப தங்கமான ஒரு கேரக்டர், சூப்பராக பேசுவாங்க. நான் பார்த்தேன் என் ஃப்ரெண்ட்ஸே அவங்க வந்து ஆக்ட்ரஸ் கனகான்னு சொன்னேன். அவங்க நம்பவே இல்லை. நான் சொன்னேன் இல்லடா எனக்கு அவங்களுக்கு தெரியும் அப்படிங்கும்போது அவங்க வேற ஒரு ஃபோன் கால் பேசிட்டு இருந்தாங்க.
ம்.
நான் போயிட்டு ஹாய் அப்படி சொன்னேன்.
ம்.
ஹோய் பாலாஜி எப்படி இருக்கீங்க, இந்த ஃபோனை பேசிட்டு வரேன் அப்படின்னாங்க. ஸோ அப்புறம் நான் ஃப்ரெண்ட்ஸை பேசிட்டு வந்துட்டு நாங்களும் போய் காஃபி ஆர்டர் பண்ணிட்டு, it's like அங்கே ஃபோரம் மால்ல காஃபி ஆர்டர் பண்ணிட்டு நாங்கள் உட்காந்தோம்.
ஓகே.
அவங்க ஃபோனை முடிச்சதுக்கப்புறம் பேச ஆரம்பிச்சோம். எப்படி இருக்கீங்க பாலாஜி, என்ன நீங்க என்ன பார்த்து அப்போ பார்த்ததுலேருந்து அப்படியே லைக் ஆல்மோஸ்ட் 10 இயர்ஸ் இருக்கும் அந்த இன்டர்வியூ எடுத்து. அதுக்கப்புறம் நாங்கள் மீட்லாம் பண்ணியிருக்கோம்.
ம்.
அப்படியே ஒல்லியாவே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சாங்க. எனக்கு ஆக்சுவலாக எனக்கு அவங்க ரொம்ப பிடிக்கும். என்னன்னா சின்ன வயசுல வந்து நம்ம நிறைய படம் பார்த்திருப்போம். கரகாட்டக்காரன் பார்த்திருப்போம், கோவில் கால படம் பார்த்திருப்போம், கும்பக்கர தங்கையா, நிறைய படங்கள்ல பார்த்திருப்போம்.
ம்.
நான் ரேடியோ ஜாக்கியா இருந்தப்ப நிறைய பாடல்கள் போடுவோம்.
ம்.
அப்கோர்ஸ் நம்ம அந்த பாட்டுலாம் நிறைய போட்டிருப்போம். ஈவன் I like Ilaiyaraaja சாரோட மியூசிக் ரொம்ப பிடிக்கும்.
ம்.
சக்திவேல் படம், நிறைய படங்களோட அவங்க பாட்டுல அழகான பாட்டு இருக்கும். ஸோ அதனால எனக்கு வந்து நிறைய இன்னைக்கு இருக்க ஆக்டர்ஸ் விட பழைய ஆக்டர்ஸ் மேல நிறைய பேருக்கு கிரேஸ் உண்டு. இன்ஃபேக்ட் பானுப்பிரியாலேருந்து நிறைய பேருக்கு வந்து மக்களுக்கு பிடிக்கும்.
எஸ்.
ஸோ கனகா அவங்க மேல ஒரு பெரிய மரியாதை இருக்கு. அவங்களோட படங்கள்லாம் பார்த்திருக்கேன். அண்ட் இன்ஃபேக்ட் இன்னைக்கு வரைக்கும் எக்கச்சக்கமான படங்கள்ல நடிக்க ஆஃபர் வந்து அவங்க எதுவும் மூவி எதுவும் அக்செப்ட் பண்ணவே இல்லை.
ஓகே.
ஸோ அதனால ரொம்ப வருஷம் கழிச்சு நாங்க மீட் பண்ணோம். அப்ப இல்லை பாலாஜி நம்ம 2 இயர்ஸ் இருக்கும் மீட் பண்ணி அப்படின்னு கேட்டாங்க. அப்ப பேசிக்கிட்டு இருந்தோம்.
ஆ.
பேசிட்டு நிறைய விஷயங்கள் பேசணும்.
ம்.
இன்னைக்கு உள்ள சினிமா பத்தி பிடிச்ச விஷயங்கள், என்ன படம் போனீங்க, அப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பேசினாங்க. பேசிட்டு தென் அவங்க ஃபோன்ல போட்டோ கிளிக் பண்ணாங்க.
ஓ.
எனக்கு அனுப்புங்க அப்படின்னா, ஸோ I share அப்படின்னாங்க. அப்புறம் போறப்ப தான் என் ஃபோன்ல கிளிக் பண்ணேன். நான் ஆக்சுவலா கிளிக் பண்ணும்போது நான் நினைச்சு கூட பார்க்கல இந்த போட்டோ வந்து தூங்கி எந்திரிச்சு பார்க்கும்போது இவ்வளவு வைரல் ஆகும்னு.
ஓகே.
நான் நைட் ஆல்மோஸ்ட் ஒரு 10:30 11 o'clock என்னோட ஃபேஸ்புக்ல போட்டேன்.
<laughs> எஸ்.
ஆனா மற்ற சில யூடியூப்ல சில பேஜஸ்ல வந்து நான் கனகாவி ஒரு ஃபேன் சந்திச்சாருன்னு, இல்லவே இல்லை, அவங்க எனக்கு ரொம்ப ஃப்ரெண்டு, நல்லா பழக்கம், நான் அவங்களை இன்டர்வியூ பண்ணியிருக்கேன், என் மேல அவங்க நல்ல ஒரு அபிப்பிராயம் இருக்கு.
ம். இல்ல அதுதான் கேட்க வந்தேன். ஆக்சுவலா கனகா மேம்க்கும் உங்களுக்கும் எப்படி அந்த ஃப்ரெண்ட்ஷிப் உருவாச்சு? எங்க அந்த பாண்டிங் கிரியேட் ஆது?
ஃப்ரெண்ட்ஷிப்ன்றோட ஒரு நல்ல ஒரு மரியாதை. எப்படின்னா, நான் வந்து துறையில வந்து என்டர்டைன்மெண்ட் இன்சார்ஜா இருந்தேன்.
ஓகே. ஆ.
அப்போ வந்து நான் வந்து சினிமா 360 டிகிரி ஷோ ஹோஸ்ட் பண்ணிட்டு இருந்தேன். அது எப்படின்னா தமிழ், தெலுங்கு, ஹிந்தி எல்லா ஆக்டர்ஸையும் இன்டர்வியூ பண்றது.
ம்.
இன்ஃபேக்ட் ஹிந்தி ஆக்டர்ஸ் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பெரிய இன்டர்வியூ பண்ண ஆரம்பிச்சது நம்ம முறை தான். அப்போ ஒரு டைம்ல வந்து என்னாச்சுன்னா, நான் வந்து அந்த வீக்குக்கு எவ்ரி வீக் வந்து சாட்டர்டே சண்டேக்கு வந்து ஒரு பெரிய பெரிய ஆக்டர் இன்டர்வியூ ஹோல்ட் பண்ணுவோம். அப்போ விக்ரம வந்து ஒரு இன்டர்வியூக்காக நான் ஹோல்ட் பண்ணி ஒரு ஸ்பெஷல் இன்டர்வியூ எடுத்திருந்தேன். நாளைக்கு டெலிகாஸ்ட் அப்படிங்கும்போது இன்னைக்கு மதியானம், அதாவது ப்ரீவியஸ் டே வந்து ஒரு நியூஸ் வருது, நடிகை கனகா காலமானார், அந்த மாதிரி கேன்சர் வியாதியால் அவதிப்பட்டுட்டு இருந்த கனகா கொச்சியில ஒரு மருத்துவமனையில இறந்துட்டாங்க அப்படின்னு.
ம்.
அந்த ஃபால்ஸ் நியூஸ் வந்த அடுத்த நிமிஷம் எல்லா சேனல்லையும் டிஸ்பிளே பண்றாங்க. பிரபல நடிகை காலமானார், கனகாவிற்கு வயது இவ்வளவு, இந்த படம் நடிச்சிருக்காங்க. அப்புறம் இன்னொரு சேனல் கரகாட்டக்காரன் படத்தின் கதாநாயகி கனகா காலமானார், அவங்க போட்டோவை போட்டு இந்த ஃபேக்கா வந்த போட்டோலாம் போட்டு பயங்கர நியூஸ் வைரல்.
ம்.
அப்ப நான் மட்டும் மேனேஜ்மெண்ட்ல சொன்னேன், இந்த நியூஸை போட்டுறாதீங்க, கொஞ்சம் ஹோல்ட் பண்ணுங்க, எனக்கு வெரி ஷுவர் அவங்க வந்து she is very fine, really fine, நான் ஏற்கனவே ஒரு வாட்டி அவங்களோட வேண்டிய ஒருத்தவங்களை பேசியிருந்தேன், she is ஃபைன், நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணலாம் அப்படின்னாங்க.
ஓகே. ம்.
பட் எல்லாரும் நியூஸ் போடுறாங்களே, இப்போ உங்களுக்கு ஒரு நியூஸ் சேனல் எப்படி இருக்கும், ஃபுல் சேனல் டிஸ்பிளே இருக்கும், ஒவ்வொரு மெயின் சேனலோட எல்லா நியூஸ் சேனலும் வீடியோ ஓடிட்டே இருக்கும்.
எஸ். ம்.
அப்போ எல்லா சேனலையும் வந்து அவங்க வாழ்க்கை வரலாறு போயிட்டு இருக்கு.
ஓகே.
இவங்க பிரபுவோட நடித்த திரைப்படம், விஜயகாந்த் நடிச்ச திரைப்படம், இந்த படத்துல இப்படி அப்படின்னு ஃபுல் நியூஸ் போயிட்டு இருக்கு. அதுல எங்க சேனல் மட்டும் நான் வந்து கொஞ்சம் ஹோல்ட் பண்ண சொன்னேன்.
ம்.
ஒரு 2 ஹவர் டைம் கொடுங்க, நான் ப்ரூவ் பண்றேன் அவங்க நல்லா தான் இருக்காங்கன்ட்டு.
ம்.
யாராலையும் கனகா ரீச் பண்ண முடியல. ஸோ நான் என்ன பண்ணேன், எனக்கு ஒரு கேமராமேன் மதன் ஒரு cameraman, is very talented person.
ம்.
அவன் நானும் கார் எடுத்துக்கிட்டு அவங்க வீட்டுக்கு போனோம். அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னு நியூஸ் சொன்னா 2-3 ஃபேன்ஸ்லாம் கொஞ்சம் பேர் 10-15 பேர் வீட்டு வாசல் நின்று இருந்தாங்க.
ம்.
பெரிய வீடு செவர் ஜாஸ்தியா இருந்துச்சு. அப்போ அங்க ஒரு போலீஸ்காரர் இருந்தார். எங்க நாங்க உள்ள போய் அவங்க உயிரோட தான் இருக்காங்க, உங்களை மீட் பண்ணோம் அப்படின்னு. இல்லைங்க நீங்க எப்படி உள்ள போவீங்க? நாங்க என் கேமராமேன் ரொம்ப ஹைட்டா இருப்பான், எங்களை கொஞ்சம் என்னை அப்படியே ஏற்றி விட்டான்.
ம். ம்.
நாங்க செவரை லைட்டா ஏறி குதிச்சு அவங்க வீட்டை தட்டி, நான் ஃபோன் தட்டினேன் எடுக்கல, தட்டினேன் திறக்கல.
ம்.
அப்புறம் ஃபோன் பண்ணேன், கனகா எப்படி இருக்கீங்க, நான் வந்து பாலாஜி பேசுறேன். சொல்லுங்க அப்படின்னோடனே, கொஞ்சம் கீழே வாங்க, உங்களோட இன்டர்வியூ பண்ணணும் வாங்க அப்படின்னு. நீங்க இறந்து போயிட்டீங்க நியூஸ் வந்திருக்கு தெரியுமான்னு கேட்டேன். ஆமாம்மா எனக்கு கூட என் ரிலேட்டிவ்ஸ் தான் கால் பண்ணாங்க அப்படின்னாங்க. கொஞ்சம் கீழே வாங்க அப்படின்னு. ஒரு 5 மினிட்ஸ் வந்துடுறேன் அப்படின்னாங்க.
ம்.
லைவ் பேக் ரெடியா இருக்கு, எல்லா டெலிவிஷன் போயிட்டு இருக்கு. பிரபல நடிகை கனகா காலமானார், அவருக்கு வயது அப்படின்னு கதை போயிட்டே இருக்கு, எல்லா சேனலும் போயிட்டு இருக்கு.
ம்.
எங்களது மட்டும் தான் வேற ஜென்ரல் நியூஸ் போயிட்டு இருக்கு. அப்ப என்னன்னா வந்தாங்க, லைவ் பேக் ஸ்ட்ரைட்டா இருந்துச்சு, பயங்கரமா ஒயிட் கலர் போட்டோ கட்டி நல்லா அழகான டீசென்ட் மேக்கப்ல வந்தாங்க.
ம்.
எப்படி இருக்கீங்க பாலாஜின்னு பேசிட்டு உடனே நலமுடன் இருக்கிறார் கனகான்னு லைவ் அடிச்சோம்.
ம். ஓகே.
அடுத்த ரெண்டாவது செகண்ட் எல்லா டிவியும் டக்கு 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 டக்குன்னு ஆஃப் பண்ணிட்டாங்க. அந்த அந்த ஃபால்ஸ் நியூஸ் ஆஃப் பண்ணிட்டாங்க.
ம்.
அவங்க சொல்றாங்க, இந்த நியூஸ் எப்படி பரவுனுச்சுன்னு தெரியல, எனக்கு கேன்சர், நானே கேரளாக்கு போய் பல வருடங்கள் ஆயிடுச்சு, இவங்களுக்கு எப்படி இந்த மாதிரி நியூஸ் கிடைச்சது, ஏன் இப்படி ஒரு ஃபால்ஸ் நியூஸ் பரவுன்னு தெரியல. பட் எனிவேஸ் கொஞ்சம் அவங்க அதுக்கெல்லாம் கோவம்லாம் படல, ரொம்ப ஸ்வீட்டா ரொம்ப ஹம்பிளா இதை கொஞ்சம் செக் பண்ணிட்டு போட்டிருக்கலாம் அப்படின்னாங்க.
ஓ!
ஸோ அந்த முதல் முதல் அந்த நியூஸை நான் தான் பிரேக் பண்ணேன் த்ரூ.
ம்.
அது ரொம்ப ரொம்ப நான் சந்தோஷப்பட்டேன். ஸோ நைட்டு மறுபடியும் ஒரு 9 மணிக்கு அவங்களுக்கு மறுபடியும் கால் பண்ணி, ப்ளீஸ் நீங்க எனக்காக நம்ம வந்து 1 to 1 உட்காரலாம், நாளைக்கு ஒரு இன்டர்வியூ அப்படின்னு.
ஓகே.
அவங்கள வேணுமா பாலாஜினாங்க. இல்ல நீங்க வாங்க, உடனே உங்களை வாங்க கூட்டிட்டு வந்து எடுக்கிறேன்னு சொல்லிட்டு எஸ் ஒரு 7, 7:30 கால் பண்ணி அவங்க 9 o'clock pickup பண்ணிட்டு வந்து அவங்க வீடு வந்து சம் ராஜாராமபுரம் பிக்கப் பண்ணிட்டு எங்க ஆஃபீஸ்க்கு வந்து ஒரு இன்டர்வியூ பண்ணோம்.
ம். ம்.
நான் என்ன பண்ணிட்டேன், <clears throat> அவங்ககிட்ட சொன்ன விஷயம், சில கேள்விகள் மக்கள் சார்பாக கேட்கிறேன், நீங்க வந்து ஹர்ட் ஆகாம யோசிச்சுக்கோங்க, நீங்க என்ன வேணா கேளுங்க பரவாயில்லைன்ட்டாங்க.
ம்.
உங்களுக்கு மனநிலைமை பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாங்களே அது உண்மையா அப்படின்னு கேட்டான். நான் ரெட் கலர் புடவை கட்டிருக்கேன், அதுல பார்டர் வந்து கோல்டு கலர்ல இருக்கு, அதுக்கேற்ற மாதிரி கோல்டுல ஸ்டெட் போட்டிருக்கேன், இது போட்டிருக்கேன், எனக்கு மனநிலைமை சரியில்லையா? நீங்க கேட்கிற கேள்விக்கு தெளிவா போய் சொல்றேன், மனநிலைமை சரியில்லையா அப்படின்னு 4 கேள்வி கேட்கும்போது எனக்கு கண்டிப்பா தெரியும் நீங்க வந்து ஃபுல்லா பக்காவா இருக்கீங்க, இது வந்து தப்பான நியூஸ் பரவுது, அதுக்கு கிளாரிஃபை பண்றதுக்கு தான் அந்த இன்டர்வியூன்னு சொல்லிட்டு சொல்லியாச்சு.
ம்.
அப்புறம் அந்த இன்டர்வியூ ரொம்ப சூப்பரா போனுச்சு.
ம்.
அடுத்த நாள் அந்த இன்டர்வியூ நாங்க வந்து டெலிகாஸ்ட் பண்றோம். அந்த விக்ரம் இன்டர்வியூ ஸ்கிப் பண்ணிட்டு, ஏன்னா மோர் ப்ரையாரிட்டி வந்து கனகாவோட தான், யாருக்குமே அவங்க இன்டர்வியூ கொடுக்கல, அதை ஸ்கிப் பண்ணிட்டு அந்த இன்டர்வியூ போடுறோம்.
ம். ம்.
பயங்கர வைரல், செம வைரல் அந்த இன்டர்வியூ, செம்ம ஃபீட்பேக் கிடைச்சது எனக்கு, ஒரு பயங்கர ஃபீட்பேக் கிடைச்சது. இன்ஃபேக்ட் எனக்கு வந்து நல்ல பேரும் கிடைச்சது.
ஓகே.
ஸோ
இல்ல புரியுதுங்க. ஆக்சுவலா நீங்க சொன்ன மாரி, ஒரு நியூஸ் வந்து நம்ம எவ்வளோ குயிக்கா குடுக்குறோன்றத விட, எவ்வளோ ஆத்தென்டிகேட்டடா குடுக்குறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம்ன்றது.
எஸ்,
அதுக்கப்புறம் இப்ப ரீசென்ட்டா நீங்க பார்த்திருந்தீங்க இல்லையா? கனகா மேம பார்த்தப்போ?
ரீசெண்டாக ஒரு 2 மூணு வாட்டி பார்த்தேன் அவங்கள. நான் 2 3 வாட்டி நான் வந்து இதுல பார்த்தேன், சிட்டி சென்டர்ல, சாரி ஐநாக்ஸ்ல ஒரு வாட்டி பார்த்தேன்.
ஓ!
அண்ட் இன்னொன்னு வந்து ஐநாக்ஸ்ல சாரி இஎல் எக்ஸ்பிரஸ் ஒரு வாட்டி பார்த்தேன்.
ஓகே, ஓகே.
நாங்கள் அப்பவும் பேசினோம்.
சரி.
திருப்பி மறுபடியும் ஃபோரம் மால்ல ஒரு வாட்டி மீட் பண்ணேன், அப்பவும் பேசினோம்.
ஓ!
ஆக்சுவலி அதுக்கப்புறம் திருப்பி இந்த வாட்டி பார்க்கும்போது அவங்கள பார்த்தோன்னே எனக்கு ஆல்மோஸ்ட் 1.5 வருஷம் இருக்கும். நான் போனேன், எப்படி இருக்கீங்க, அதுக்கப்புறம் உட்கார வச்சு ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தாங்க. அந்த
அவங்க தான் வந்து ஃபோட்டோ எடுத்துக்கலாம்னு ஃபர்ஸ்ட்டு கேட்டாங்களா?
ஆஹா, நான் ஃபர்ஸ்ட் போட்டோ எடுக்கிறேன்னு சொன்னேன், நம்ம எடுக்கலாம் அப்படின்னு. அவங்க வந்து ஆமா நான் நம்ம ரெண்டு சேர்ந்து போட்டோ எடுக்கலாம்னு சொன்னேன்.
இப்ப ரீசென்ட்டா எடுத்தப்போ. ஓகே.
சரின்னு சொல்லிட்டு அவங்க ஏன் போன்ல எடுக்கிறேன் அப்படின்னாங்க. நான் சொன்னேன் அது அழகா இருந்துச்சு எனக்கு அனுப்புங்க அப்படின்னு. அனுப்புறேன் அப்படின்னாங்க. அப்புறம் என் போன்லையும் கிளிக் பண்ணேன்.
ஆ.
கிளிக் பண்ணிட்டு she said நான் வாட்ஸ்அப் பண்றேன் அப்படின்னாங்க. அப்புறம் அவங்க கிட்ட இன்னைக்கு வரைக்கும் கரண்ட் சினிமா வரைக்கும் நாங்க நிறைய விஷயங்கள் பேசணும். நீங்க ஏன் நடிக்கல அப்படி கேட்டே இருப்பேன், அடிக்கடி கேட்பேன்.
எஸ்.
நான் கூட கேட்பேன், கரகாட்டக்காரன் பார்ட் 2 எடுத்தா நீங்க நடிக்கிறீங்களான்னு கேட்பேன்.
ஆ.
அதுல என்ன எனக்கு என்ன பார்ட்டி ரோலா அப்படின்னு கேட்பாங்க ஜென்ரலா.
ஓகே. <laughs> ah.
So she's very funny and ரொம்ப பயங்கர ஹியூமரா பேசக்கூடியவங்க. ஆக்சுவலி இன்டர்வியூ நான் கொடுக்கும்
இப்போ இந்த 1 ஹவர் என்னெல்லாம் பேசியிருந்தீங்க? ஏன் அவங்க நடிக்க வரமாட்டேங்கிறாங்க?
1 ஹவர்ல almost half an hour to 40 minutes இருக்கும். ஆக்சுவலா வந்து நான் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது, நடிக்க இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அண்ட் இன்ஃபேக்ட் நான் இப்போ அவங்கள பத்தி பேசுறதே முறையில்லாத விஷயம் என்னன்னா, ஒருத்தவங்க பர்சனலா பேசுன விஷயத்த என்னன்னா தப்பான கிளாரிட்டி இல்லாம மக்கள் வந்து அவங்களுக்கு வந்து மனநிலைமை சரியில்லை அப்படிலாம் கொலை போடுறாங்களா, அவங்களுக்காக தான் சொல்றேன்.
ஓகே. ம். அ.
She is perfectly fine and தெளிவா பேசுறாங்க. அவங்களுக்கு இண்டஸ்ட்ரியோட எல்லாமே தெரியுது, யார் நடிக்கிறா, யாரு நியூ கமர், எந்த படம் போகுது, ஹிந்தியில யார் பண்றா, எல்லாமே அவங்களுக்கு தெரியுது. இன்ஃபேக்ட் அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு ஸ்ரீதேவி போன ஜான்வி கபூர் நடிக்க வந்தா கூட அவங்களுக்கு தெரியுது. எனக்கு கூட கேட்டாங்க, ஆமா நீங்க நிறைய ஹிந்தி இன்டர்வியூ பண்ணீங்களே, எப்பயும் பண்றது இல்ல, நான் ஸ்ரீதேவி எல்லாம் பார்த்தேனே அப்படின்னு.
ஓ.
அவ்வளவு தூரம் என்னோட இன்டர்வியூ எல்லாம் பார்த்திருக்காங்க அவங்க. ஸோ எனக்கு உண்மையிலே ஒரு பெரிய மரியாதை உண்டு.
ஓகே.
எனக்கு என்ன சின்ன வயசுல எனக்கு வந்து இந்த சில படங்கள்ல இருந்து இந்த தாலாட்டு கேக்குதம்மா, கோவில் காளை, இந்த படங்கள்லாம் எனக்கு வந்து சின்ன வயசுல அப்போ பிடிக்கும்னு வச்சுக்கோங்க.
ம்.
நம்ம ரொம்ப ஸ்கூல் போற டைம்ல குட்டியா பார்த்திருப்போம் கரகாட்டக்காரன்லாம்.
ம்.
அப்ப எனக்கு அப்பையிலேருந்து எனக்கு வந்து அவங்க இன்னும் ஒரு பிடிச்ச நடிகை லிஸ்ட்ல கனகா எப்பவுமே இருப்பாங்க ஜென்ரலா. அவங்க நடிச்ச நிறைய பாட்டு எனக்கு பிடிக்கும். இன்ஃபேக்ட் அந்த அதிசய பிரிவுல தானந்தன கும்மி குட்டி அதை பத்தி நிறைய பேசுவோம், பாட்டை பத்திலாம்.
ம். ஆ.
அவ்வளோ கலகல கலகலன்னு இருக்கும். ஈவன் என் ஃப்ரெண்ட்ஸ்க்கு அவங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறாங்க புதுசா, அவங்ககிட்ட சூப்பரா பேசுனாங்க.
ம்.
பாலாஜி செம்மையா பேசுறாங்க பாலாஜி அப்படின்ட்டு.
அ.
டக்குன்னு வந்து என்னன்னா அவங்க கொஞ்சம் வெயிட் போட்டாங்க. அஃப்கோர்ஸ் யாரா இருந்தாலும் வெயிட் போட தான் செய்வாங்க வீட்டுல இருந்து.
ம், ம்.
எனக்கு என்னன்னா என்ன உன்னை படத்துல அப்படியே இருக்கீங்களே, கொஞ்சம் கூட வெயிட்டே போடல. எனக்கு அந்த வெயிட் போடுற பிரச்சனை கிடையாது. நான் கிட்டத்தட்ட 12 வருஷமா அதே வெயிட்னா அதே வெயிட் தான், 1 கிலோ கூட ஏறவே இல்லை.
ம். ம், ம்.
அப்ப நான் சொல்லுவேன் எனக்கு வெயிட் போடவே போடாது அப்படின்ட்டு. ஜெனரலா அதை பத்தி பேசிட்டு இருந்தோம்.
ஓகே.
அவங்களுக்கு தெரியாது இந்த போட்டோ இவ்வளவு வைரல் ஆகும் தெரியாது. அப்ப எடுத்துட்டு இது எப்படி இங்க எதை போட போறீங்க தெரியும் அப்படின்னாங்க.
ஆ.
அப்ப நாங்க நினைச்சோம் 2 பேரும் சேர்ந்து ஒரு வீடியோ ஒண்ணு சும்மா எடுக்கலாம் அப்படிங்கும்போது, பாலாஜி இப்ப வந்து ஃப்ரெண்டா பேசுறோம், பத்திரிக்கைக்காரன் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, எனக்கு தெரியாது எனக்கு இந்த இன்டர்வியூல ஜென்ரலா ஐ ஹேட் ஐடியா லைக் நம்ம உட்காந்து ஒரு வாட்டி பேசலாம்.
<laughs> ஓ, கேட்டீங்களா ஒரு இன்டர்வியூ பண்ணலாமா அப்படின்னு? ஓகே.
ஏன்னா நாங்க பண்ண இன்டர்வியூ வந்து ஸ்டில் யூடியூப்ல இன்னும் வைரலா தான் இருக்கு. அந்த இன்டர்வியூ நல்லா தான் போகும் அது.
ம், ம். எஸ்.
ஸோ அவங்களோட சினிமா பார்வை, அவங்க வந்து இப்ப ரசிச்ச விஷயங்கள், அவங்க பார்த்த விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. பட் என்னை பொறுத்த வரைக்கும் கனகா மாதிரி she is brilliant actress and very intelligent, very talented.
ம்.
திருப்பி அவங்க நடிக்க வந்து
இல்ல இந்த இந்த கேள்வி கேட்டீங்களா? ஏன்னா, இப்போ ஒரு ஃப்ரெண்ட்லியா நம்ம ஒரு இன்டராக்ஷன் போகுது அப்படிங்கும்போது, ஏன் எதுலயுமே கனெக்டடா இப்ப நீங்க சொன்ன மாரி உங்களுக்கு ஒரு பாண்டிங் இருக்கு. ஏற்கனவே வந்து இந்த மாரி விஷயங்கள்ல பேசி அனுபவம் இருக்குன்றனால நல்லா பேசுறாங்கன்னு. மத்தபடி மத்த சினிமா ஆர்டிஸ்ட்டோட ஆ.
இல்லைங்க, அவங்க பீஸ்ஃபுல்லா வாழ ஆசைப்படுறாங்க. இப்ப சினிமானா
ஓகே. அதுதான் அந்த தனிமையா இருக்கணும்னு விரும்புறாங்களா?
பீஸ்ஃபுல்லா நிறைய பேருக்கு வந்து கொச்ச கொச்சன்னு மறுபடியும் வந்து ஒரு கும்பலோட போய் நடிச்சு அந்த involvement I think she doesn't like நினைக்கிறேன், அவங்களுக்கு பிடிக்கல நினைக்கிறேன்.
ஓகே.
என்னன்னா பீஸ்ஃபுல்லா இப்ப கூட நான் ரொம்ப ஃபீல் பண்றேன் அவங்க போட்டோவை ஏன் போட்டுட்டோன்ட்டு. ஏன்னா அவங்க ரொம்ப ஜாலியா சந்தோஷமா தியேட்டருக்கு மக்களோட மக்களா கும்பலோட கும்பலா வந்து ஒரு ஒரு ஹோட்டல்ல சாப்பிட்றதாகட்டும், ஒரு பட தியேட்டரை பார்க்கும்போது பிரச்சனை இல்லாம ஜாலியா போயிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
இந்த போட்டோவை நான் எடுத்து போடும்போது நினைச்சு கூட பார்க்கல இவ்வளவு தூரம் வைரல் ஆகும்னு நினைச்சு பார்க்கல. இப்ப I'm feeling, I'm regret பண்றேன். என்னன்னா ஐயோ அவங்க நல்லதுதான் நல்லதுதான் இல்ல அவங்களுக்கு நான் கேட்கிறேன், அது ரசிகர்களுக்கு வந்து கண்டிப்பா நல்ல விஷயம் தான்.
இல்ல ஏன்? இல்ல நல்ல விஷயம் தானே அது. நீங்க சொன்ன மாரி. ம். ம், ம்.
ஏன்னா அவங்கள மிஸ் பண்றவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்கோர்ஸ், அதெல்லாம் ஒத்துக்கிறேன்.
எஸ்.
ஆனா தனிப்பட்ட முறையில கனகாக்கு வந்து இனிமே எல்லாரும் கவனிச்சு பார்ப்பாங்கல்ல, ஏ கனகா கனகா அப்கோர்ஸ் எல்லாருமே போட்டோ எடுப்பாங்கல்ல, அவங்களுக்கு பிரைவேட் லைஃப் டிஸ்டர்ப் ஆகும்ல.
அ. ம், ம்.
மேபி அந்த ஒரு விஷயம் நான் ரிக்ரெட் பண்ணேன், ஐயோ நம்ம அவங்களுக்கு பிரச்சனை பண்ணிட்டோமோ, நம்ம அந்த போட்டோ நல்லா ஆக்சுவலி அந்த போட்டோ நினைச்சு கூட பார்க்கலாம் இவ்வளவு ரீச் ஆகும்ட்டு. பட் என் ஃப்ரெண்ட்ஸ் சொன்னேன்,
எப்படி இருந்தது? ஆக்சுவலா இத தாண்டி அவங்க பிரைவசி அது எல்லாமே நீங்க ஃபீல் பண்றீங்கன்றது புரியுது. ஆனா அவங்கள மக்கள் வந்து அவ்ளோ தூரம் ரசிக்கிறாங்க. அதனால அந்த ஃபோட்டோ வைரல் ஆகுதுங்கும்போது எவ்வளோ ஹேப்பியா இருக்கு உங்களுக்கு?
அது சந்தோஷமான விஷயம் இல்ல, அது ரியலி ஹாப்பி. என்னன்னா இன்னைக்கு வந்து எவ்வளவு ஆக்ட்ரஸ் இருக்காங்க. இப்ப நீங்க நயன்தாராவோட போட்டோ போட கூட ஒருத்தவங்க கூட இவ்வளவு தூரம் ரீச் பண்ணிருப்பாங்கன்னு தெரியாது. அப்கோர்ஸ் இன்னைக்கு ஃபீல்ட்ல
இல்ல கண்டிப்பா நயன்தாராவுக்கு ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ் இருப்பாங்க.
இல்ல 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 அப்படி இல்லைங்க, அப்படி இல்ல அப்படி இல்ல அப்படி இல்ல அப்படி சொல்ல What ever நயன்தாராவோ தமன்னாவோ ஸ்ரேயாவோ சமந்தாவோ எல்லாம் இருக்காங்க.
பட் ஒரு கிரேஸ் ஓகே.
இவங்க வந்து தனியா இருக்காங்க, விட்டு விட்டு விலகி இருக்காங்கல்ல. அதனால இன்னொரு விஷயம், இவங்க அந்த காலத்துல நிறைய ரசிச்சிருக்காங்க.
எ
அதனால அவங்களுக்கு வந்து ஓ நம்ம கனகா எல்லாருக்குமே ஆக்ட்ரஸ்ல விட ஏ கனகா நம்ம கனகா அப்படின்ற ஒரு ஃபீல் தான் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு எல்லாருக்குமே.
ம்.
அந்த ஒரு விஷயத்துல ஹாப்பி அவங்களோட போட்டோ ஷேர் பண்ணதுல.
ம்.
ஒரு விஷயம் என்னன்னா, ஆஹா அவங்க போட்டோ வந்து நம்ம போட்டதுக்கு அப்புறம் இனிமே அவங்க கொஞ்சம் பிரைவேட்டா கொஞ்சம் பிரைவேசி இருக்காது, பல பேர் கண்டிப்பா போட்டோ எடுப்பாங்க, டிஸ்டர்ப் பண்ணுவாங்க, எல்லாருக்குமே தெரியும். அஃப்கோர்ஸ் கனகாவோட போட்டோ எடுத்தா வெளியே ரீச் ஆகும்னு தெரியும்.
ம்.
நான் நினைச்சு கூட பார்க்கல இந்த போட்டோக்கு இவ்வளோ ரீச் கிடைக்கும் அப்படின்னு நினைச்சு கூட பார்க்கல. அதனால வந்து ஓகே, எல்லாத்துலயுமே ரெண்டு சைடு இருக்கும்ல, குட் இருக்கும் பேட் இருக்கும், பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே இருக்கும்.
எஸ்.
பட் ஒரு விஷயம் மக்களுக்கு வந்து அவங்களோட ரீசன்ட் போட்டோ தெரிஞ்சதுல ரொம்ப சந்தோஷம்.
ம். இப்போ நீங்க அந்த இடத்துல உட்கார்ந்து ஒரு இன்டராக்ஷன் பேசிட்டு இருக்கீங்க ஃபிரெண்ட்ஸோட ஜாலியா. அந்த சமயத்துல வந்து பப்ளிக் யாருமே ஃபைண்ட் அவுட் பண்ணலையா? கனகா மேம் இருக்காங்க அப்படின்னு. அப்ப எப்படி இருந்தது பப்ளிக்கோட வியூ பிடிக்கிறது?
இல்ல இல்ல, ஒரு நல்ல ஒரு காஃபி ஷாப்ல இருந்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் நம்ம இப்ப சென்னையில கொஞ்சம் மாறிட்டாங்க, கொஞ்சம் எலைட் க்ரௌடா மாறிட்டாங்க. மக்கள் வந்து நடிகர்களை போய் துரத்தி போட்டோ எடுக்கிறதோ அந்த மாதிரிலாம் கிடையாது.
ம், ம். ஓகே.
முன்னாடி ஒரு காலத்துல வந்து அப்படியே சுத்தி ரவுண்ட் அடிப்போம், ரவுண்டு கட்டுவாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து மேபி அவங்களுக்கு கொஞ்சம் அடையாளம் தெரியாம இருந்திருக்கலாம். அஃப்கோர்ஸ் ஷூரா அவங்களுக்கு அடையாளம் தெரியாம இருந்திருக்கலாம்.
ம், ம்.
ஆனா வந்து இதுக்கப்புறம் அவங்கள வந்து எல்லாரும் கண்டிப்பா தெரிஞ்சுப்பாங்க.
எஸ். ஆமா. நீங்க அந்த ஃபோட்டோ நல்லாவே ரொம்ப அழகா இருந்தது நிஜமாவே அந்த இது.
நான் பார்க்கும்பொழுது thank you so much, thank you very much.
ah.
And அவங்க போன்ல எடுத்த போட்டோ இன்னும் அழகா இருந்துச்சு. அதை அவங்கள்ட்ட கேட்கணும், நான் கேட்கவே இல்லை, கேட்கணும் அவங்க கிட்ட.
ஓகே.
நல்லா இருந்துச்சு அந்த போட்டோ.
அது முடிஞ்சா எங்களுக்கும் கேட்டு வாங்கி குடுங்க. ஈவன் அதையும் நம்ம போடலாம். கண்டிப்பா, கண்டிப்பா பார்க்கிறோம் பாலாஜி. ரொம்ப நன்றி.
கண்டிப்பா.
ஏன்னா நீங்க பரவால்ல. இப்ப ஏன்னா கனகா மேம் வந்து பார்க்கிறோங்கிறது ரொம்ப சந்தோஷம் தான். அதுவும் நீங்க ஒரு ஊடகவியலாளரா இருந்து ஒரு இன்டராக்ஷன் நடத்தியிருக்கீங்க. அது அந்த ஃபோட்டோ வைரல் ஆயிருக்கு அப்படிங்கும்போது பர்சனலா எங்களுக்கும் அது ரொம்ப சந்தோஷம்.
So I am really happy that Kanaga meet பண்ண ரொம்ப சந்தோஷம். அண்ட் அவங்க ஷீஸ் பிரில்லியன்ட் ஆக்டர். திருப்பி நடிக்க வந்தாலும் சூப்பர் தான். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க வரமாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க சந்தோஷமா அந்த லைஃபை பீஸ்ஃபுல்லாக என்ஜாய் பண்றாங்க. முன்னாடி அவங்க வீட்டில் அவ்வளோ பூனைக்குட்டிலாம் வச்சிருப்பாங்க, நிறைய பூனைக்குட்டி இருக்கும் அவங்க வீட்டில்.
ஓகே.
இப்போ அந்த பெட்ஸ்லாம் கூட நிறைய இல்லை. ஸோ அதை பத்தி பேசிட்டு இருந்தாங்க.
ம்.
என்ன எனக்கும் பூனை பிடிக்கும், அவங்க நிறைய பூனைக்குட்டி வச்சிருப்பாங்க.
ம்.
இப்போ எல்லாம் பெட்ஸ் இல்லை. ஸோ அவங்க வந்து ரிலாக்ஸ்டாக ஜாலியாக லைஃப் என்ஜாய் பண்றாங்க. ஸோ கடவுள் உங்களுக்கு சந்தோஷமான ஒரு லைஃப்பை கொடுக்கட்டும். ஸோ சீக்கிரமே நாங்கள் அவங்க மீட் பண்றேன்னு சொல்லியிருக்கேன், அவங்கள மறுபடியும் மீட் பண்றேன்னு சொல்லியிருக்கேன்.
ஓகே.
So I had really great time. And இந்த ஃபோட்டோ ரீச் ஆனது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எனக்கு.
ஆ.
அண்ட் அவங்கள பத்தி ஒரு நியூஸை வந்து அவங்க சூப்பர் பிரில்லியண்டா இருக்காங்க, செம்ம நாலேஜபிளா இருக்காங்க, அவங்களுக்கு எந்த இஷ்யூம் கிடையாது. She is very very knowledgeable person. உலகம் அவ்வளோ தெரியுது, சினிமா தெரியுது, எல்லா விஷயம் தெரியுது. அந்த ஃபால்ஸ் நியூஸ் மட்டும் கொஞ்சம் கட் பண்ணிக்கிட்டாங்கன்னா சந்தோஷம்.
ஆ. ஷூர். அது கண்டிப்பா புரிஞ்சுக்குவாங்கன்னு நெனைக்கிறேன்.
கண்டிப்பா.
இன்னும் எனக்கு ஒரே ஒரு கேள்வி மட்டும். இப்போ ஒரு ஒரு டிப்ரஷன்ல இருந்தாங்க. <tsk> தனிமையா இருந்தாங்க அப்படின்னு. இப்போ அந்த அந்த ஸ்டேஜ் எல்லாம் கடந்து வந்து ஹேப்பியா லைஃப்ப லீட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்களா?
இல்ல, இன்னைக்கு யாருக்கு தான் லைஃப்ல வந்து டிப்ரெஷன் இல்லை? எல்லாருக்குமே இன்னைக்கு இருக்க இந்த ஃபாஸ்ட் லைஃப்ல எல்லாருக்குமே கஷ்டம் இருக்கு.
எஸ்.
இப்போ பாத்தீங்கன்னா நிறைய அந்த சினிமா செலிபிரிட்டிஸ்க்கு வந்து டைவர்ஸ் அப்படின்றோம். அவன் அவன் பிரச்சனை அவனுக்கு தான் தெரியும். அவங்க கூட ஏன் வந்து கொஞ்சம் பெட்டர் ஆஃபோட பிரச்சனை வருதுங்க அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும்.
ம். ம்.
நம்ம பாட்டுக்கும் இன்னைக்கு ஒவ்வொரு யூடியூப்ல உட்காந்துக்கிட்டு இவங்க இப்படி பண்ணிட்டாங்க அவங்க இப்படி பண்ணிட்டாங்க பொய்யா கட்டுக்கதை பண்ணி பணம் காசு பாக்குறதுக்காக பேசிடுறாங்க. அவங்க சேர்ந்து வாழ்றது பிரிஞ்சு வாழ்றது அவங்க இஷ்டம். ஸோ இப்ப டைவர்ஸ் ஆகிறவங்க கொஞ்ச நாள் டிஸ்டர்பா இருக்கலாம், ஒருத்தங்க சந்தோஷமா இருக்கலாம், ஒருத்தங்க வருத்தப்படலாம், ரெண்டு பேரும் கூட வருத்தப்படலாம்.
ம்.
ஒரு கட்டத்துல அவங்க வெளியே வந்துருவாங்க.
ம்.
ஸோ அவங்க லைஃப்லயும் அவங்க அம்மா இறந்த, ஏன்னா அம்மாவோட பொண்ணா செல்லமா இருந்திருப்பாங்க.
எஸ்.
அஃப்கோர்ஸ் நான் தேவிகா அம்மாலாம் பார்த்தது கிடையாது, அவங்க படங்கள் தான் பார்த்திருக்கேன்.
ஆ. ம்.
ஸோ மேபி அம்மா ஒரு அம்மாவோட ரொம்ப கனெக்டட்னு ஒரு பொண்ணு அம்மா இழந்துட்டு இருக்கும்போது அவங்களுக்கு அந்த பெயின் கண்டிப்பா அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாமே இருந்திருக்கும். ஸோ எல்லாம்
இல்ல அதுதான். அதிலிருந்து என்ன ஓவர்கம் ஆயிட்டாங்களா? இவ்ளோ வருஷம் ஆயிடுச்சு இல்லையா?
கண்டிப்பா ஷீஸ் மூவ் இல்லைங்க, எல்லா புது படமும் பாக்குறாங்க, நல்லா போற ஃபீட்பேக் வர படங்களை பாக்குறாங்க.
அதுக்கு நகையா? ஆ. ம்.
நானே கேட்டுட்டு இருந்தேன், இந்த படம் பார்த்தேன் அந்த படம் பார்த்தேன்ட்டு. ஸோ அதனால என்னை பொறுத்த வரைக்கும் ஷீஸ் பிரில்லியன்ட் அண்ட் பக்கா இன்டெலிஜென்ட்டா நிறைய விஷயங்கள் கரண்ட் அப்டேட்டடா இருக்காங்க. நான் எந்த டிவியில் ஒர்க் பண்றேன், என்ன பண்றேன், என்ன ஒர்க் பண்றேங்கிற வரைக்கும் உங்களுக்கு தெரியும், சரிங்களா?
ம்.
அதனால வந்து அவங்களுக்கு இந்த மன உளைச்சல், இந்த பிரச்சனைகள், அவங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னா நிறைய கப்ஸா விடுறாங்க.
ம்.
அந்த மாதிரிலாம் கிடையாது. She's well and good, ரொம்ப சூப்பரா இருக்காங்க. ஸோ வர காலங்களையும் ஃபியூச்சர்ல அவங்க சூப்பரா இருக்கட்டும் அப்படிங்கிறது என்னோட ஒரு விஷ். வாழ்த்துக்கள்.
ஓ! Thank you, thank you Balaji. கண்டிப்பா நீங்க அடுத்த முறை அவங்கள சந்திக்கும்போது நாங்களும் கேட்டோம்னு சொல்லுங்க.
கண்டிப்பா ஷூர்,
இந்த ஃபோட்டோஸும் ஷேர் பண்ணுங்க. நம்ம பப்ளிஷ் பண்ணலாம். நன்றி.
கண்டிப்பாங்க.
நெறைய விஷயம் ஷேர் பண்ணியிருக்கீங்க. நிஜமாவே ஹேப்பியா இருக்கு. ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப சந்தோஷம். எனக்கு ஒரே ஒரு வேண்டுகோள், எல்லா யூடியூப்லயும் அவங்க ஒரு ஃபேன் சந்திச்சு போட்டோ எடுத்தாங்கன்னா மட்டும் போட்டுறாதீங்க தயவு செஞ்சு. நான் வந்து அவங்களோட ஃப்ரெண்டா மீட் பண்ணேன், ஒரு இன்டர்வியூவரை மீட் பண்ணேன், ஒரு டெலிவிஷன் பர்சனாலிட்டி மீட் பண்ணேன், ஒரு மீடியா பர்சனை மீட் பண்ணேன்.
<laughs> ஓகே.
So I just want convey that. ஏன்னா நான் வந்து இண்டஸ்ட்ரி நாளாக இருக்கேன், நான் யாருக்கும் ஃபேன்லாம் சொல்ல மாட்டேன், நான் எல்லாரும் அடிக்கடி மீட் பண்றது.
ஷூர். எஸ்.
அதனால வந்து எனக்கு பிடிச்ச ஆர்டிஸ்ட் சொல்லுவேன், ஃபேன்லாம் சொல்ல மாட்டேன். பட் எனக்கு வந்து இவங்களை மீட் பண்ண ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ம்.
எனக்கு மனசுக்கு நிறைவா இருந்துச்சு அன்னைக்கு. எனக்கு ரொம்ப I feel really fine, நல்லா சந்தோஷமா ஃபீல் பண்ணேங்க. Thank you, thank you, bye.
நன்றி, நன்றி பாலாஜி. நன்றிங்க.
ஒரே வேட்டியில ரெண்டு designs. Udhayam Pixel double style dhotis with matching shirt.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.
இங்க பாம்பு இருக்கா?
ஆமாத்தா, நல்ல பாம்பு, குட் ஸ்னேக்.